கண்ணின் மணியான முத்து மொகுதூம் ஒலியே, காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே. கண்ணின் மணியான முத்து மொகுதூம் ஒலியே, காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே. தஞ்சம் என்று வந்தவர்க்கு இடமளிப்பீர், பஞ்சம் என்று வந்தவர்க்கு உணவளிப்பீர். தஞ்சம் என்று வந்தவர்க்கு இடமளிப்பீர், பஞ்சம் என்று வந்தவர்க்கு உணவளிப்பீர். நோய் என்று வந்தவர்க்கு மருந்தளிப்பீர், நோய் என்று வந்தவர்க்கு மருந்தளிப்பீர். காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே. கண்ணின் மணியான முத்து மொகுதூம் ஒலியே, காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே. ஆடாத பேய்களை ஆட வைப்பீர், அடங்காத ஷைத்தானை அடக்கி வைப்பீர். ஆடாத பேய்களை ஆட வைப்பீர், அடங்காத ஷைத்தானை அடக்கி வைப்பீர். பாடாத நாவுகளை பாட வைப்பீர், பாடாத நாவுகளை பாட வைப்பீர். காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே. கண்ணின் மணியான முத்து மொகுதூம் ஒலியே, காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே. மடமை என்ற இருளை நீக்கி வைப்பீர், அறிவெனும் ஒளியே நலம் கொடுத்தீர். மடமை என்ற இருளை நீக்கி வைப்பீர், அறிவேனும் ஒளியே நலம் கொடுத்தீர். அடிமையான ஜனங்களுக்கு அருள் கொடுப்பீர், அடிமையான ஜனங்களுக்கு அருள் கொடுப்பீர். காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே. கண்ணின் மணியான முத்து மொகுதூம் ஒலியே, காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே, முத்து மொகுதூம் ஒலியே.
வழியிழந்து வந்தவர்க்கு வழி கொடுப்பீர். பேய் என்று வந்தவர்க்கு நலம் கொடுப்பீர். வழியிழந்து வந்தவர்க்கு வழி கொடுப்பீர். பேய் என்று வந்தவர்க்கு நலம் கொடுப்பீர். கஷ்டம் எல்லாம் போக்கியே அருள் கொடுப்பீர். கஷ்டம் எல்லாம் போக்கியே அருள் கொடுப்பீர். காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே முத்து மொகுதூம் ஒலியே கண்ணின் மணியான முத்து மொகுதூம் ஒலியே காரணங்கள் காட்டி வரும் மொகுதூம் ஒலியே முத்து மொகுதூம் ஒலியே.